ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. எண்ணெய் தடவிட்டாங்க. ப்ரெட்டு பாருங்கள், இங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ப்ரெட்டு. இந்த ப்ரெட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வெறுமையாக சாப்பிடவே நல்லாயிருக்கு,
ரோஸ்டிங் கொஞ்சம் என்ன குண்டா தூக்கிட்டு போகிறான்?
சூப்பராக இருக்குது.
சித்தப்பா, நீங்க ஏதோ பண்ணுவீங்களா?
நல்லா கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். நெய் இருந்தால் நெய் கூட போடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே கிளைமேட் சரியில்லைங்க, அதனால் நெய் போடலை, எண்ணெய் போட்டுக்கலாம்.
சித்தப்பா, நீங்க செய்வீங்களா?
ஏதோ ட்ரை பண்ணுறேன் உங்களுக்காக,
நீங்க சமைப்பீங்களா சித்தப்பா?
உங்களுக்காக ட்ரை பண்ணுறேன்.
எங்கள் பேராண்டி செஞ்சிட்ருக்க. அப்படி
எங்களுக்காக நீங்க ட்ரை பண்ணுங்க. நெருப்பே
எல்லாருக்கும் வேணும். அப்ப எனக்கு மட்டும்
எண்ணெய் போட்டு கண்ணை ஸ்லோ பண்ணு, அனல் கொஞ்சம்.
எனக்கு டோஸ்ட்னா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
ம் சரி ஓகே.
அனல் ஸ்லோ பண்ணணுமா? ஐயோ அங்கே பாருங்க,
ம்
சின்சான் பார்த்தீங்களா?
இல்லைம்மையா,
மேலே போங்க சின்சான், அங்கே போய்
திருப்பி போட்டு தீஞ்சிரும்.
ப்ளீஸ்.
இல்லை இல்லை, கொஞ்ச நேரம் அப்படியே இதாக மொறு மொறுன்னு இருக்கும்.
ஆமாம்மா, அது மொறு மொறுன்னு ஆகாதுக்குன்னே தீஞ்சிரும், அனல் அதிகமாக இருந்தால்.
அக்கா
வேலைக்கு போயிட்டு உடனே அங்கேருந்து வாங்கி பிடிச்சிட்டு வந்துட்டார் ப்ரெட்டு. வந்து குழந்தைங்களுக்கு எதாவது செஞ்சு தரலாம், அதெல்லாம் வெளியே கூப்பிட்டு போகலான்னாங்க. எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை, அதனால் காற்றுல வேணான்ட்டு சரி வீட்டிலே எதாவது செஞ்சு தரலாம்.
என்ன நடுங்க, எனக்கு போகணும்.
எங்க இருந்துச்சு? எங்க இருந்துச்சு?
நெய் போட்டால் செம்ம சூப்பராக இருக்கும் எல்லாருக்கும்.
நெய் வாங்கிட்டு வரலையே,
இருக்குது இருக்குது,
கேட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க.
உள்ள நெய் இருக்கு.
குடுத்துடா.
எல்லாத்துக்கும் சளியாக இருக்கனால நெய் வேண்டாம்.
சூப்பர் சித்தப்பா.
நெய் தப்பு ஒன்றும் பண்ணாது, சளிக்கு ஒன்றும்
வா.
சித்தப்பா
பண்ணாது.
இருக்க
அப்புறம் போடலாம், எடுத்துட்டு வாங்க. நெய் எடுத்துடா
அங்கேருந்து அது நெய் டப்பா தான்.
எப்படி முடிச்சுட்டு போமா?
ஆ அம்மா நல்ல தட்டை எடுத்து வைங்க. மதியம் சொன்னால் நான் எடுத்து வச்சுப்பேன். எல்லாம் ப்ரெட்டெல்லாம் நல்லா நெய் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாம் லீவு டைம் குட்டீஸுங்க எல்லாம் வெளியில் வீட்டில் எல்லாம் இருக்காங்க. எல்லா இடத்துலையுமே ப்ரெட்டு கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.
நீங்க சூப்பரா பண்றீங்க. என்ன நினைச்சு கூட பார்க்கல.
போதும், இது நிறுத்திடுங்க. ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அடுத்து
ஃபுல்லாக ப்ரெட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சாச்சு.
இங்க விடுங்க.
அடுத்தது
அத்தை ஜோதி.
பசங்கள்லாம் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வெளியே கூப்பிட்டு போகலான்னு வந்தா அப்படி சரி எல்லாம் கிளைமேட்ஸ் எல்லாம் சளியாக இருக்குது, அதனால வீட்லேயே ஏதாவது செஞ்சு தரலான்னு இன்னும் நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கா. அப்படி வந்து உக்காந்து ஜாலியாக முட்டை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா. அப்படி உள்ள அது என்ன செய்கிறாங்கன்னு தெரியல, இன்னும் எனக்கே தெரில. அம்மாயி வந்து உக்காந்து இப்போ எடுக்கிறேன்னா எடுங்கன்ட்டாங்க.
ஹலோ அண்ணி.
ஆ
சொல்லுங்க அண்ணி.
கௌஸ் எத்தனை?
முட்டை உடச்சி ஊற்றி ரெடி ஆகிட்டுருக்கு.
2 4
ஆம்லேட் பண்ணியாச்சு.
6. சரி, 1 2 3 4 5 தான் இருக்கா?
உங்க போன்ல கேக்குமா? நான் போன்ல பேசுறேன்.
அதையும் இதுக்கு போட்டால் தான் 5 ஆகுது கௌசு.
கால் பண்றீங்களா?
ஆ,
இல்லை 5 செட் ஆகுதுன்ற.
ஏன் சவுண்டே வரல?
யார் பண்ணுறது?
ஒண்ணு ஒண்ணு போட்டாதான் சஞ்சனா நீ
உடச்சி ஊற்றியாச்சுங்க.
கண்ணு அருளம்மன் இருக்கான்னு பாரு.
நல்லா கலக்குறாங்க. பெப்பரெல்லாம் போடுறது இல்லையா அதுக்கு?
டேபிள் கடியில் இருக்கான்னு பாரு.
இல்லையா?
ம், போடணும் போடணும்.
பெப்பரு கொஞ்சம் சால்ட்டு
இன்னும் எத்தனை மட்டும் ஊற்றணும்?
விடு விடு.
பார்த்துட்டு
பார்த்துட்டு ஊற்றிக்கலாமா?
பத்தாது.
பத்தாதா?
போட்டுக்கலாம்ல.
மிளகாத்தூளாட்டம் போட்டு.
பெப்பர் ஒரு ஸ்பூன் போட்டாங்க. சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டாங்க. மஞ்சள் எல்லாம் கிடையாதா?
ம்,
இப்போ இது என்ன கண்ணு இது? இது பேர் ஆ,
bread omelette.
Bread omelette.
Bread omelette.
Bread omelette தான் நம்மளுக்கு தெரிஞ்ச விதமாக செய்கிறோம்.
அவங்க வீட்டில் இருக்கிறத வச்சு செலவே இல்லாத சிக்கனமாக செஞ்சு இப்போது
வீட்ல இருக்கிறத வச்சு
ம்,
எல்லாம் தோட்டத்தில் இருக்கும் பாருங்க, எல்லாம் இருட்டாயிடுச்சு எல்லாம். சரி, டவுனாக இருந்தால் டக்குன்னு வண்டி எடுக்கலாம், போகலாம் வரலாம், நடந்தே கூட போகலாம். தோட்டத்தில் இருக்கும். எத்தனை கிலோமீட்ரு இங்கேருந்து சவுந்தர் பனமரத்துப்பட்டி?
1 கிலோமீட்டர் தான்.
1 கிலோமீட்ரு போகணும். அது தோட்டத்தில் சந்து சந்தா பூந்து போகுது ஒத்தையடி பாதையில். அதனால் இப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த இருட்டில் வேண்டாம், கூட்டிகிட்டு போவேன் நான்.
ம், போடலாமா?
எல்லாமே வீட்டில் இருந்தது, ப்ரெட்டு முட்டை.
இந்தா
அதனால் சூப்பராக பண்ணி எல்லாருக்கும் சளி, அதனால் பண்ணி தரலான்னு எங்கள் பேத்தியும் எங்கள்
கண்ணு அதை எடு.
சுற்றி தொடவி விட்டு.
பேத்தி வீட்டுக்காரரும் பேராண்டி தான் எனக்கு, பேராண்டியும் போடுறாங்க குட்டீஸுங்களுக்கெல்லாம். வா வா பொட்டு காணோம், பவுடர் போட்டு வச்சுட்டோம். என்ன வாங்கன்னு பேசிட்டியா?
அது பேசுனா அங்க யாரோ மைந்தர் வராங்க.
ம், போதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று. அவ்வளோ. ஓ, எல்லாம் 4 ப்ரெட்டா 3?
சஞ்சனாயா?
ஆ, உடனே வைக்கணும்.
என்ன அண்ணி பேசல, சத்யா பண்றாளாம்.
ஓ, ஒன்று வச்சா அப்படி மடக்கிறதா?
ம்,
பேசி கட் பண்ணு, நான் பேசிட்டு பேசுறேன்.
ஆ, okay okay.
ஐயோ எடுத்துட்டு வரேன்.
Pepper
sauce எடுத்துட்டு வரேன்.
salt போட்டு நல்லா முட்டையை அடித்து தோசைக்கல் ஃபுல்லாக மெல்லீசாக ஊற்றிடணும்.
ஆமா, வெங்காயம்,
ஊற்றிட்டு
ஆ,
என்ன சாஸு?
கிசான் கிசான்
என்னது கிசானுங்களாம், Tomato sauce,
tomato sauce.
Kisan.
Kisan tomato sauce போட்டு அப்படியே அது அப்படியே தோசை திருப்பில் கட்டாயம் எல்லாம் குட்டீஸுங்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்றது.
எங்க ஆனியனு?
சூப்பராக போட்டுட்டு ஆனியனு
ம்,
அங்கப்பா ப்ரெட்டு பாருங்கள், ப்ரெட்டு இப்போ ரோஸ்ட்டு அப்படியே அந்த ஊற்றி அப்படியே அதில் திருப்பி அப்படியே மடக்கி விடணும்.
ஆ ஆ காலையில் சூடு பண்ணு.
பகலாக இருந்தால் பேசணும்.
அப்படியே சன்னமாக ஊற்றிட்டாங்க.
பஜனா
திருப்பி போட்டுக்குட்டியே அப்படியா?
ஆ சொல்லுடா தங்கம்.
அப்புறம்
இதை கட் பண்ணி
ஆ வரேன்டா, முதல்ல வந்து சொல்லிட்டேன்.
ஆ அதெல்லாம் நீ தான் சாப்பிடணும். கத்தி எடு.
கௌசி
யார் அனிதாவுதா? போடுங்க கண்ணு.
ஆ அதுதான் தட்டுனாலும் அது வருதே.
தட்டு மட்டும்
வந்துச்சா?
அங்கே பாருங்க, சூப்பராக பாருங்க.
அவளுக்கு காட்டலாம், தம்பிக்கு காட்டலாம், நேற்றே காட்டலாம்.
ஒரே செகண்டில் எவ்வளோ அழகாக பிள்ளைங்கெல்லாம் அப்படியே வாயில் எச்ச ஒரு சமயம்.
அது மாத்திரை கொடுத்து அனுப்பிட்டு நைட்டு போய் தான் காட்டலாம். காலையில் கதவு தாழ் போட முடியலையா அவங்களால.
செஃப் போலயே நீங்க
யாரு?
அம்மா சவுந்தரத்தை கொடுத்தாங்க.
ஆ சவுந்தர் இருந்தா கண்ணு.
செம்மையா செய்றீங்க.
சவுந்தரு
ம்
வாங்கி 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 ரெண்டு வார்த்தை பேசு.
இந்த அண்ணி பேசுறாங்க.
இந்த வரேன் வரேன் வரேன்.
இருடா கொஞ்சம் இருடா, அது ஃபோன் பேசிட்டு.
ஆ ஆ ஆ சரிங்கக்கா, கண்டிப்பாக வந்துடுறேங்க்கா. எப்போங்கக்கா? எத்தனை மணிக்கு? சரிங்கக்கா, வந்துடுறேன் வந்துடுறேன், கண்டிப்பாக வந்துடுறேங்க்கா. ஓகே ஓகேங்க்கா, ஓகேங்க்கா, கண்டிப்பாக வந்துடுறேங்க்கா. ஆ ஆ சரிங்கக்கா. வேற யார்கிட்ட பேசணுமா?
இது நவனனே, உங்க வீட்டுக்காருக்கு அப்படியே கான்ஃபிளவர் போட்டு கொடுக்க சொல்லு.
இல்லை பேசியாச்சு.
இதுவும் கொஞ்ச நேரம் வேவிட்டு வெறும் இதாக விடு.
ம்
இருந்தா என்ன பேசிட்டு போட்டோம்.
ப்ரெட்டு தான் வெந்ததுன்னு
விட்டுருக்கா சொல்லிட்டாங்க சொல்லு. நலுங்கு தானே மறுஜானம் வர சொல்லு.
இல்லை. ஆ அவங்களுக்கு பிள்ளைங்களை கொடுத்துரு.
மதியம் அண்ணி செல்வி அண்ணி ஃபோன் பண்ணாங்க. ரெண்டு போட்டாங்க.
பேசிட்டு அப்படியம்மா அவ்வளோதான். என் குடும்பத்தில் யாரோ ஒருத்தர்.
ம்
ஏன்னா
அம்மா
இது இது வெறும் பிரெட், இந்த பிரெட்டு
வீடியோ ஓடிட்டு இருக்கு. சரி சரி சாப்பிடு. எல்லாம் மொறு மொறுன்னு இருக்குது.
இல்லை, இது கடைசி பிரெட்டு.
கடைசி பிரெட் இன்னும் ஆம்லேட் பண்ணல. ஆ அடுத்தது அது ஆள் கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு சாப்பிட்ருவாங்க. கடைசி அது நல்லா வராது. அதுக்காக சூப்பராக பாருங்கள். நல்லா முட்டையை அடித்து பெப்பரு சால்ட்டு போட்டு பெப்பர் போட்டு நல்லா அடித்து
நான் மயனஸ் பண்ணேன்
ம் அது ஒரு பீஸ் சாப்பிடு.
தோசைக்கல்ல மெல்லிசாக ஊற்றி ப்ரெட்டு ரோஸ்ட் பண்ணி. அம்மா அது கட் பண்ண, கட் பண்ணி காமி,
உப்பு கரெக்டாக இருக்கா? கட் பண்ணியாச்சு.
பண்ணிட்டு
எடுத்து காமி கொண்டா.
கொண்டா கொண்டா பாப்பா, 4 புள்ளி வச்சு டெக்கரேஷன் பண்ணி கொடுக்குறேன்.
ஆ
சித்தி வரையண்டா சவுந்தரா கிட்ட அங்க ஜாக்கெட் தைக்க சீலை கொடுத்தா விட மாட்டேங்குது.
ஓகேவா?
அது அவன்கிட்ட நேற்று முந்தா நேற்றா சொல்லியிருக்கணும், இன்னைக்கு சொல்லியிருக்கணும்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் லீவில் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. எல்லாம் லைனாக நிற்கிதுங்க நாக்கில் எச்ச ஊறிட்டு.
கொஞ்சம் ஸ்பீடு போதும் போதும்.
இதை தனியாக எடு சாமி பார்க்கலாம் ஒன்று.
இந்த டைலர் கடை வச்சுட்டு அந்த பிள்ளைகிட்ட ஜாக்கெட் தைக்க கொடுத்தேன் கல்யாணத்துக்கு போனே எடுக்க
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வாவ்,
மாட்டேங்கிறா.
வாவ்
கடை வச்சிருக்குது அப்படி.
மடக்கி.
செம. அங்கே மடக்க ஒரே வாய் தான். என்ன கௌசி நீ ஒன்று.